அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வாலிஹி வஸ்ஹாபி அஜ்மீன் இலா யௌமித்தீன் அம்மா பஅத். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த பதிவில் நாம் பார்த்தோம், நாலு முக்கியமான ஏரியாவில் துறையில் நம்மளுடைய மேன்மை, நம்மளுடைய வளர்ச்சி இருக்க வேண்டும். அந்த படித்தரங்களில் மூணாவதாக நாம் பார்க்க இருக்கக்கூடியது கம்யூனிட்டி டெவலப்மெண்ட், அதாவது சமுதாய ரீதியாக ஒரு மேன்மையை, ஒரு வளர்ச்சியை நாம் காண வேண்டும். அதற்காக நாம் பாடுபட வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய மாஹோலில் பார்த்துருப்பீங்கன்னா நிறைய வெல் ஆஃப், அதாவது நல்லா வாழக்கூடிய மக்களை பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்முடைய சமுதாயத்தில் ஒரு மிக பெரும்பான்மையான மக்கள் வறுமை கோட்டுக்கீழ் வாழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். நாம் அதை வந்து பார்க்க தவற விடுகின்றோம். நீங்கள் வந்து ஸ்லம்ஸில், வேற எங்கேயாச்சும் வில்லேஜ் அந்த மாதிரி ஏரியாவில் மேலும் நீங்கள் பயணிக்கக்குள்ள பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்ப்பீங்க. சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். அவர்களுடைய தினசரி வாழ்க்கையை நடத்தி செல்வது கூட மிகவும் கடினமாக இருக்கின்றது. ஆம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுடைய வறுமையை போக்குவதற்கான திட்டத்தை அல்லாஹ் வந்து வைத்திருக்கின்றான். அது ஒரு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களின் மீது அது கடமையாக இருக்கின்றது. It's collective ரெஸ்பான்சி ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கின்றது. மேலும் ஒரு இண்டிவிஜுவல் நபர் அனைவரும் அதற்காக பங்களிப்பு கொடுக்க வேண்டும். இது ஒரு ஃபர்துல் கிஃபாயாக இருக்கின்றது அவருடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவதற்காக. ஆம், ஜக்காத் மூலமாக, சதக்கா மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்த வேண்டும். அன்பர்களே, ஆம், நாம் ஜக்காத் கொடுக்கின்றோம், சதகா கொடுக்கின்றோம். நாம் தனித்தனியாக சில்லறை ரீதியாக கொடுத்து அந்த ஜக்காத் அதை எந்த லெவலுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், பொருளாதார மேன்மையை கொண்டு வர வேண்டும், அந்த விஷயங்கள்லாம் வறுமையை போக்க வேண்டும். இதெல்லாம் நாம் அடைவதை தவற விடுகின்றோம். ஏனென்றால் ஒரு ஸ்ட்ரக்சர்டாக ஒரு சரிவர நாம் அது வந்து செய்வதில்லை. ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுப்பதில்லை. சரி, கணக்கிட்டு கொடுத்தால் யாரிடம் கொடுப்பது என்பது தெரியவில்லை. அந்த எயிட் கேட்டகரிஸ் மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த எட்டு தரப்பினர் மக்களை ஜக்காத் சென்டர்ஸ், ஜக்காத் இன்ஸ்டிடியூஷன், சில ஜமாத்கள் அவர்கள் கண்டறிந்து அவர்கள் வந்து இந்த ஜக்காத்தை வசூலிக்கின்றார்கள். நாம் அவர்களை கண்டறிய வேண்டும், அவர்களிடம் நம்மளுடைய ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். அவர்கள் மூலமாக அல்ஹம்துலில்லாஹ் நாம் நிறைய மாற்றங்களை நாம் பார்க்கின்றோம், சமுதாய வளர்ச்சிகளை நாம் பார்க்க பார்க்கின்றோம். அன்பர்களே, ஆகையால் சமுதாய மேன்மையில் நம்மளுடைய பங்கு இருக்க வேண்டும். இது வந்து ஒரு மூணாவது துறையாக இருக்கின்றது. கடைசியாக நாம் சில இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் நம்மீது நம்முள் இருக்கக்கூடிய சிலவர்கள் டிஸ்ட்ராக்ஷனில் அதிகமாக இருக்கின்றார்கள். அதாவது அவுட் ஆஃப் டிஸ்ட்ராக்ஷன்ல வர வேண்டும். இங்க பார்க்கலாம், அதிகமாக மொபைல் ஃபோன் யூசேஜ், அந்த ஸ்கிரீன் யூஸ் பண்ணிட்டு அவங்க தன்னை தானே மறந்து விடுகின்றார்கள். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை ஸ்கிரீன், அவங்களுடைய ஸ்கிரீன் டைமை பாருங்க, எத்தனை தடவைக்கு ஸ்கிரீனை அன்லாக் செய்கின்றார்கள் பாருங்கள். அது எந்த அளவுக்கு பர்பஸ்ஃபுல்லான விஷயங்கள் அவர்கள் யூஸ் பண்றாங்க, பர்பஸ்லெஸ்ஸான விஷயங்கள் இருப்பதை பார்க்கின்றோம். ஆம், பள்ளியில கூட பார்க்கலாம். பள்ளிக்கு போகக்குள்ளே என்ன பண்றாங்க, அந்த என்ட்ரன்ஸ்லேயே நின்று சில பேர் வந்து மெசேஜ் கால் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கிறது. உள்ளார்க்கு வந்து தொழுகை இமாம் நடத்தி கொண்டிருப்பார். மேலும் எந்த லெவலுக்கு இருக்கின்றது என்றால், தொழுகையை முடித்தவுடன், அதாவது சலாம் சொன்ன உடனே உடனே மொபைல் எடுத்து பார்க்கின்றார்கள். என்ன அப்படி ஒரு billion dollar billion K Ds business ஓடிக்கொண்டிருக்கின்றது தெரியல. இது ஒரு கம்பல்சரி ஒரு பிஹேவியர் அவர்களிடம் இருப்பதை நம்மால் காண முடிகின்றது. ஆம் நண்பர்களே, நாம் மொபைல் ஃபோன் நம்மளோட கேட்ஜெட்ஸை வந்து நல்ல நம்மளுடைய வணிகத்திற்காக, நம்மளுடைய பிசினஸ்க்காக, கல்விக்காக நாம் உபயோகிக்கின்றோம். அது ரைட் யூசேஜ். ஆ, கண்டிப்பாக ரைட் யூசேஜ். ஆனால் சில டைம்ல ஓவர் யூசேஜ் பண்ணுறோம். ஒரு சோஷியல் மீடியாலேருந்து இன்னொரு சோஷியல் மீடியாவுக்கு தாவது ஹாப்பிங் பண்ணிட்டு இருக்கணும். அன்பிற்கினியவர்களே, இது போல டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து நாம் வெளிவந்தோம் எல்லாம் ஆன்மீக ரீதியான வளர்ச்சி, நம்மளுடைய ஹேபிச்சுவல் ஒரு நல்ல ஹேபிட்ஸை வந்து நாம் கொண்டு வரலாம். அதிகமான நேரங்கள் நம்மளுக்கு கொடுக்கும், அதிகமான நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படும் என்பதை நான் பதிவிட்ட ஆசைப்படுகின்றேன். அன்பர்களே, வாருங்கள், இந்த நாலு துறைகளில், அதாவது ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட், ஆன்மீக ரீதியான வளர்ச்சி, ரெண்டாவது செல்ஃப் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட், தன்னைத்தானே மேன்மைப்படுத்திக் கொள்வது, தன்னுடைய சீர்திருத்தம் செய்து கொள்வது, மூன்றாவதாக கம்யூனிட்டி டெவலப்மெண்ட், நான்காவதாக அவுட் ஆஃப் டிஸ்ட்ராக்ஷன். இது அடிப்படையான சில துறைகளை பற்றி நாம் ரமதான் மூலமாக நாம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதை உங்களிடம் குறிப்பிடுகின்றேன். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் முத்தகின்களாக, வெற்றியாளர்களாக திகழ செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.